அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிசா திங்களானு ஒரு நாற்பது கேரளங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிரம் பார்த்தா நீ நெத்தியில குங்கும போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளை சீக்கிரம் போட்டு மாற்றாங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்கும வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னை பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்ல மாஸ்டர்

அதை எப்படி பாக்காமே சொல்றீங்க டாக்டர் நீங்க யார் கட்டிப் பிச்சாலும் எப்பவுமே நாளே தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்ட்டார் டாக்டர் ராத்திரி போடும்போது வலரிட்டல நீங்க பேஷண்ட்க்கு மருந்து மட்டும் கொடுக்கறது இல்ல மருந்தும் குடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டைல எப்படி அடிபடுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிஸி ஹவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்டில వుடன் பீஸ் அதை எடுத்து என் மண்டைல யாரோ அடிச்சாங்க டாக்டர் பிசா கார்னர்ல ஆமா டாக்டர் எப்போ சண்டே லாஸ்ட் சண்டேயா மண்டேல சண்டேலியா மண்டேலியா டாக்டர் அடிச்சது சண்டேல டாக்டர் பட்டது மண்டேல என்ன ஓ அப்போ சண்டேல அடிச்சது மண்டேல பட்டு டாக்டர் சண்டே அடிச்சு சண்டேல பட்டுச்சு ஆனா என் மண்டேல பட்டுச்சு ஆமா அடிச்சவன உங்களுக்கு அடையாளம் தெரியும் இதே சுருட்டை முடி இதே ரவுண்ட் தலை இதே உடம்பு இதே ஹைட் இதே weight ஆனா நான் பாக்கும்போது ஹை ஸ்பீட்ல திரும்பிட்டான் டாக்டர்

ம் இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்ல இப்போ கண் இல்லாத குருடா இருக்கா இல்லையா அத மாதிரி இவன் கலர் இல்லாத குருடா தான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் ஆல் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகுதிக்கணும் இல்லையா கம் நோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வரது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்க

பூமி பூமி எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறது எது விபூதி எது பூமுன்னு தெரியலையே ஆஹ் எதான் விபூதி எனக்கு கலர் தெரியாதுங்கிற விஷயத்துல இன்னைக்கு ஒவ்வொருத்தன் எப்படி சமாளிக்க போறணும் என்ன சார் இது நீங்க ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆம்பளை சிங்கம் உங்களை பார்த்தா அந்த ஊரே நடக்குது நீங்க போய் இப்படி அழுவலாமா சார் நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட என் பொண்டாட்டின புரிஞ்சுக்கலாம் வீட்டை விட்டு ஓட்டாங்களா அப்படி ஓடனா தான் சந்தோஷப்பட்டு இருப்பேன் கூட இருந்தே குடியா கிடைக்கலாம் என்ன சார் ஆச்சு பெரிசா ஒண்ணுல பா வர்ற வழியில என் பழைய செட்ட பொண்ண பார்த்தேன் அவளும் சிரிச்சா நானும் சிரிச்சேன் இதே பொண்ணாடி பார்த்தான் அது போதுமே வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா அதுக்கு பயந்துக்கிட்டு தாஜா பண்ணலான்னு பிசா காரன் குட்டியாந்தா உள்ள வர மாட்டு வெளியே அடவிடுகிறாப்பா சார் நீங்க கவலைப்படாதீங்க உங்க பொண்டாட்டிய நான் சமாதானம் பண்ணி கூட்டு வரேன் சார் அங்க நிக்கிறாங்களே அதுல யார் சார் உங்க பொண்டாட்டி

சாருன்னு என்னையா கூப்பிட்டீங்க என்ன சாருன்னு கூப்பிட்ட மோத ஆள் நீங்கள் என்ன வேணுன்னு சொல்லுங்க அதோ கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே அதில் பச்சை புடவ கட்ட பொண்ணு யாரு அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு அப்படிங்க தெரியும் நானே ஊருக சாரி கேள்வி மாற்றி கேட்கறேன் அப்போ உங்களுக்கு புரியும் அங்கே கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்கல்ல அதில் எந்த பொண்ணு பச்சை கலர் புடவை கட்டியிருக்கு கருப்பச்சையா கிளி பச்சையா வச்சிடா பச்சிலை இத்தினி பச்சை இருக்கா கலர் திருற காலத்துலலாம் தெரியாமல் போச்சு அண்ணே கரும்பு பச்சையும் வெறும் பச்சையும் ஏதோ ஒரு பச்சையும் சொல்லுங்கன்னு அந்த மஞ்சள் புடவ கட்டியிருக்குல்ல அதுக்கும் அந்த சிவப்பு கட்டி கட்டியிருக்குல்ல அதுக்கும் நடுவுல நிற்கிறதா பச்சை கலர் புடவை ஓ எனக்கு பச்சை கலரு தெரியுதுன்னு சொல்றான் அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு கட்டுப்பட்ட நீ ஏண்டா உனக்கு நான் தெரியிறேன் அந்த பொண்ணுங்க தெரியிறாங்க அவங்க கட்டிருக்கிற புடவைங்க தெரியுது அந்த புடவை கலர் மட்டும் தெரியுது என்ன சாருன்னு கூப்பிட்டியே அப்போ மேடம் சார் உங்களுக்காக வெயிட் பண்றாரு உங்களுக்கு யாரு ஆமா நான் தான் நீங்க தானா அவர் உள்ள வெயிட் பண்றாரு ஆமா உங்களுக்கு கூப்பிடுறாரு எப்படி இன்னும் மேட்டர் பத்தி பேசவே இல்லையே நாளை என்னங்க எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் இங்க எதுக்கு பப்ளிக்ல சரி ஓகே வாங்க போ வாங்க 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 சார் உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க அவங்கள போய் தப்பு தப்பா சொன்னீங்களே கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க இனிமேல சந்தோஷமா இருங்க கூப்பிட்ட உடனே வந்தியே யார் கூப்பிட்டா என்ன எனக்கு அமௌண்ட் தான முக்கியம்

என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க சரி எனக்கு பிடிச்ச பூவா பறிச்சு வந்துட்டா நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலரும் ஏன் மனசுல இருக்கிற பூவோட கலரும் ஒத்து போனா ஒத்து போனா லவ் பண்ணலாம்ன்றீங்களா ஆஹா கல்யாணமே பண்ணிக்கலாம் ஐயோ என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்டா வைக்கிறீங்க நீங்க ஈஸியான டெஸ்ட் னு ஈஸி தான் ஈஸி தான் ஐ வில் ட்ரை பிடிச்ச கலர் பூவை செலக்ட் பண்ண சொன்னாலே இங்க எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியுதே எந்த கலரை செலக்ட் பண்றது இது என்ன கலர்னு தெரியலையே நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க இப்போ எனக்கு பிடிச்ச கனவரை நான் செலக்ட் பண்ண போறேன் தேங்க்யூங்க காட் இஸ் கிரேட் இல்லனா உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸ் நான் கரெக்ட்டா செலக்ட் பண்ணுவேனா ரெட் எஸ் ரெட் இது ரெட் ரோஸ் ஆமா ரெட் ரோஸ் தான் ஏங்க எனக்கு என்ன கலர் தெரியா நினைச்சீங்களா இது ரோஸ் ரோஸ் ஓ ரோஸ் ரோசா ரோஸ் எப்படி கூப்டா ரோஸ் தானங்க நான் பறிக்கும் போது ரெட்டா தான இருந்துச்சு எப்ப ரோசா மாறிச்சு எனக்கு பிடிச்ச கலர் தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன் இப்போதான் தெரியுது உங்களுக்கு எந்த கலருமே தெரியாதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா யார் சொன்னது எனக்கு Black and White நல்லாவே தெரியும்ங்க Black and White ஒரு கலரா கலர் தெரியாது கவாதி உங்களுக்கு காது ஒரு என்னடா

அவரை வெல்கம் பண்ண தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டேய் எம்டி வரும்போது கூட இந்த காப்பாத்துற கலர் ப்ராப்ளத்துக்கு பாக்கலாம் பாக்கலாம் பாக்கலாம்

வெறும் கோட்டோட போனா ரோட்ல ரோட் தருத்தும் நினைக்கிறேன் நீ என்ன நினைக்கிற உன வேல்யூ எடுத்து பயந்துட்டியா அந்த இடத்துல நீ வேற மாதிரி நடந்திருந்தா நானும் வேற மாதிரி நடந்திருப்பேன் பட் உன்னுடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது

எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல ரங்கராஜபுரம் இருக்கு ராயபுரம் இருக்கு அஸ்தினாபுரம் எங்கடா இருக்கு மாஸ்டர் இதெல்லாம் காலேஜ் பொண்ணுங்களோட கோட் வேர்ட் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் பாத்துரா கோட் வேர்ட்ல ஆரம்பிச்சு பேட் வேர்ட்ல முடியும் என்னது சாவித்ரி வெள்ளப்படையோட ஐயோ சாவித்ரி என்ன இது என்ன ரெண்டு நாள் முன்னாடி புருஷனை பார்த்தேன் நல்லா தானே இருந்தாரு ஆமாமா நேத்து போயிட்டாரு எப்படி ஃப்ளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியாக்கு வேலைக்கு போனானே இப்ப உன்னை எல்லாம் விதவியாக்கிட்டு ஒரேடியா போயிட்டானே சாவித்ரி

மிட்டாய் கலரா ஆஹா நான் அப்பவே நினைச்சேன் ஜவுளி கல் எடுக்கும் போது ஒரு மாதிரி பார்த்தான் டெய்லர் கல்ல ஒரு மாதிரி பார்த்தான் நம்ம பசங்களா சேர்ந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் எடுத்து குடுத்துட்டானுங்க ஐயோ அண்ணே இப்போ நான் எப்படி தப்பிச்சு போறது எப்படி நீ கீழே இறங்கினா நாய் கடிச்சிரும் ஒன்னு பண்ணு இப்படியே இந்த காமௌடி சோர் மேலயே போனீனா கோயில் சேவர் வரும் கோயில் சேவர்ல லெஃப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட சேவர் வரும் பள்ளிக்கூட சேவர்லயே நேரா போனினா ஜெயில் சேவர் வரும் அதுலயே நேரா போனினா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே கடல்ல குதிச்சிரு நல்ல டைரக்ஷன் ஆகுதே போப்பா நாயோ இ டொமேட்டோ சாஸ் ரெட் கலர் எம்ஸ்டர் ஏங்க சொல்லுங்க சார் சில்லி சாஸ் கொண்டா இதற்கு கை டொமேட்டோ சாஸ் சில்லி சாஸ் வித்தியாச இது ஷோப்பா இருக்கு தக்காளி சாஸ் பச்சையா இருக்குமே மிளகா சாஸ் கொண்டா அப்ப இது பச்சை இல்லையா பச்சையாக இருந்தா மிளகா சாஸ் செவ்வப்பா இருந்தா தக்காளி சாஸ் எனக்கு தெரியும் ஆனால் பச்சை இது செவ்வதுன்னு தெரியலையே முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே நாக்கு கீஞ்சிடுச்சு வேற வழியே இல்லை நக்கி தான் பார்க்கணும் மிளகா சாஸ் வேற கேட்டு தொலைச்சிட்டான் சில்லி சாஸ் பச்சை கலர்

அன்னைக்கு பச்சை சேலைய விட்டுட்டு சவுப்பு சேலைய குட்டி அன்னைக்கே தெரியும் உன் கண்ணல கோளாறனு சார் என் கண்ணல கோளாறா நான் மட்டும் தான் பாதிக்க பண்றேன் நான் தான்டா பாதிக்கப்பட்டேன் எப்படி அன்னைக்கு ஓடிப் போனே பொண்டாட்டி இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரல இப்போ காட்றேன்டா எது chili sauce எது tomato sauce இது பச்சை இது சவுப்பு